Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக மக்கள் வெதர்மேன் வானிலை அறிக்கை பார்க்கக்கூடிய புதிய பார்வையாளர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். இப்போ எனபிள் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நம்ம என்ன சொல்கிறோம், எந்த மாதிரியான மழைப்பொழிவு இருக்கும் என்பதையும் தெரியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இப்போது அதாவது தென்னிலங்கை, குறிப்பாக கன்னியாகுமரி பகுதியில் உருவாகியிருந்த காற்று சுழற்சி அதுதான் 2-3 நாட்களுக்கு மழை கொடுத்தது. நேற்றிலிருந்து படிப்படியாக மழை குறையும் சொல்லியிருந்தோம். அதை அப்படியே குறைந்து விட்டது. இதுக்கப்புறம் எப்படி மழைப்பொழிவு அமைய போகுதுன்னா, குறிப்பாக வட இலங்கை மற்றும் தென் இலங்கை, குறிப்பாக திரிகோணமலை மற்றும் முல்லைத்தீவு இந்த பகுதிகளுக்கு அதிகப்படியான மழை தொடங்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு கலரில் வெயிலின் தாக்கம் இருந்திருக்கும். இதன் காரணமாக தான் தமிழ்நாட்டின் இன்றை வரைக்கும் அந்த 2022 பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குளிர் அமைந்தது. அந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழை பாதிப்பு வரலாறு காணாத அளவுக்கு கொடுத்துட்டு குளிர் பயங்கரமாக நுழைஞ்சிச்சு. ஆனால் இந்த வருஷம் அப்படி அமையலை. என்ன காரணம்னு உங்களுக்கே தெரியும். நம்மளுக்கு மோந்த புயல் அப்போ ஒரு பெரிய இடைவெளி கிடச்சிது, ஒரு 2 வாரம் பக்கம் கிடச்சிது. வெயிலின் தாக்கம் அதிகப்படியாக இருந்தது. இதன் காரணமாக தான் அந்த குளிர் அலை வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னும் முழுமையாக திரும்பவில்லை. இப்போ திரும்புகிறதெல்லாம் அதாவது 10ல் 1 பங்கு மட்டும்தான் திரும்புகிறது. இதன் காரணமாக தான் குளிர் மட்டும் ரொம்ப பெரிய அளவில் இல்லாத காரணத்தினால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை அமைத்து வருகிறது. இந்த குளிர் மட்டும் தமிழ்நாட்டிற்கு அதிகப்படியாக வந்திருந்தால் கிடைக்கக்கூடிய மழைப்பொழிவு மைனஸில் போயிருக்கும். இப்போ வந்து அதாவது சென்னை வானிலை ஆய்வு மையமே சொல்லிட்டாங்க, குறிப்பாக இயல்பை விட 5% எக்ஸஸாக வந்திருக்கு என்று. இதெல்லாம் அதிகபட்சமாக நெல்லை மற்றும் தென்காசியில் அதிகப்படியான மழை இருந்தது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மழைப்பொழிவு குறைந்த மாவட்டங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, பெரம்பலூர் மற்றும் திண்டுக்கல், திருப்பூர், கரூர் போன்ற மாவட்டங்களில் மழைப்பொழிவு குறைவு. அதே மீறி சேலம் மாவட்டங்களில் மழைப்பொழிவு மிக மிக குறைவாக உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்டங்களில் இந்த தென்னிலங்கையை சொல்லியிருந்தால அந்த சுழற்சி ஒரு தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும். இது இந்த மழைப்பொழிவு எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா, குறிப்பாக சொல்லணும்னா 29ஆம் தேதி இரவுக்கு மேல் மழைப்பொழிவு தொடங்கும். குறிப்பாக இது வட இலங்கையை ஒட்டி அமையக்கூடும். அப்போது தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு மழைப்பொழிவானது சிறப்பாக அமையக்கூடும். இந்த நிகழ்வு தான் சொல்லியிருந்தேன். மத்திய மாவட்டம் வழியாக மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள்பகுதியில் உள்ளே நுழைந்து பாலக்காட்டு கணவாய் வழியாக குறிப்பாக அரபிக்கடலுக்கு செல்லும் என்று அப்படி அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் மன்னார் வளைகுடா பகுதிகளுக்கு நிலவக்கூடும். இதன் காரணமாக குறிப்பாக ஒரு 5 முதல் 6 நாட்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தீவிர மழைப்பொழிவாக அமையக்கூடும். குறிப்பாக நிவர் புயல், இந்த புயல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு தீவிர மழைப்பொழிவு அமைந்தது. அதே போல் இது அமைக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கிறப்ப பாதிக்கிற மழை ஃபுல்லும் கடலோரம் ஒட்டிய மாவட்டங்களில் இருக்கும். அதன் காரணமாக தென் மாவட்டத்துக்கும் மழைப்பொழிவு இருக்கும். எல்லாம் தென் மாவட்டத்துக்கு சுற்று, அதாவது வரக்கூடிய சுற்று குறைந்து விடும்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, தென் மாவட்டத்துக்கும் இந்த வரக்கூடிய சுற்றுனால மழைப்பொழிவு இருக்குது. தென் மாவட்டத்துக்கும் குறையிறதுக்கு வாய்ப்பில்லை. வரக்கூடிய சுற்று மழைப்பொழிவு தென் மாவட்டத்துக்கும் இருக்கும், வட மாவட்டத்துக்கும் இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள் தான் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த மழைப்பொழிவானது இந்த கரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, அதேபோல் சேலத்தோட கிழக்கு பகுதி, ஆத்தூர் லைன் மற்றும் அதற்கடுத்தபடியாக டெல்டா மாவட்டம் திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மற்றும் கும்பகோணம் மற்றும் அதிராம்பட்டினம் போன்ற பகுதிகள், பட்டுக்கோட்டை, இந்த லைனில் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கக்கூடும். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அதேபோல் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மழைப்பொழிவு தான் அதிகப்படியான மழையை கொடுக்கும். குறிப்பாக இந்த புயலானது, சிங்கம் என்கிற புயலானது, குறிப்பாக அதோட குண அதிசயங்கள்னு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நீரோட்டம் பிடியில் இருக்கோ அந்த அளவுக்கு மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். நமது கணிப்பு சரியாக இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு குறைந்தது 50 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது நீரோட்டம் வலுவாக இருக்கும் பட்சத்தில் இதோட நகர்வுகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தான் சொல்கிறேன், வெப்பநிலையும் நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்குது. 26 டிகிரி இருக்குது, போதுமான வெப்பநிலை இருக்குது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக வட ஆந்திரா மற்றும் வட தமிழகம் நோக்கி பயணிக்கணும் மாடல் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பில்லை. வட இந்திய குளிரலை அந்த முதல் வரைபடத்தில், அதற்கு அடுத்த வரைபடத்திலே பார்த்திருந்தாக தெரிந்திருக்கும் எந்த அளவுக்கு ஆதிக்கம் இருக்குதுன்ட்டு. குறிப்பாக ஆந்திரா வரைக்கும் அந்த வட இந்திய குளிரலைகள் இருக்கக்கூடும். குறிப்பாக விசாகப்பட்டினத்துக்கு மேலே வரைக்கும் வட இந்திய குளிரலை அதிக அளவு இருக்கக்கூடும் காரணத்தினால் அது வடக்கு செல்லாது என்று உறுதியாக சொல்கிறேன். இதன் காரணமாக தான் மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் டெல்டா மற்றும் மத்திய மாவட்டங்களில் அதிகப்படியாக இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா தென் இலங்கை மற்றும் வட இலங்கை கண்டிப்பாக ஒரு வரலாறு காணாத அளவுக்கு மழைப்பொழிவை சந்திக்கக்கூடும். இலங்கையில் உள்ள தமிழ் மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. இந்த திரிகோணமலை, முல்லைத்தீவு இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. அதிகப்படியான மழை ஒரு வரலாறு காணாத அளவுக்கு 50 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது கொட்டி தீர்க்கக்கூடும் அடுத்த 2-3 நாட்களில் என்பதால் எச்சரிக்கையானது வட இலங்கைக்கு வழங்கப்படுகிறது. இதன் காரணமாக கடலோர அதாவது கடலோர மாவட்டம், தென் மாவட்டங்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் டெல்டா மாவட்ட மக்களும் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம், மீனவர்கள் யாரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலில் மேலும் விரிவான அறிக்கை நாளை அல்லது நாளை மறுநாள் வெளியிடப்படும்.